முன்னொரு காலத்துல மணிமங்கலங்கிற கிராமத்துல சந்திரசேகர்னு ஒரு பண்ணையார் இருந்தாரு. ஊர் மக்களுக்கு வட்டிக்கு பணம் கொடுத்து மிரட்டி பயமுறுத்தி அவங்க நிலங்களை சொந்தமாக்கிக்குவாரு.
ஐயா, ரங்கம் வந்திருக்காங்க ஐயா, உங்ககிட்ட பேசணுங்கிறான்.
என்கிட்ட என்ன பேச போறான்? அவன் கட்ட வேண்டிய பணத்தை கட்டிட்டு போக சொல்லு. என்கிட்ட பேசுறதுக்கு என்ன இருக்கு?
நானும் அதே தான் சொன்னேங்க ஐயா. ஆனா அவன் நமக்கு வட்டியா கொடுக்க வேண்டிய மொத்த பணத்தையும் கொண்டு வரல. அதுலயும் கொஞ்சம் பணம் கம்மியா தான் கொண்டு வந்திருக்கான்.
இப்படி செஞ்சா எனக்கு பிடிக்காதுன்னு எத்தனை தடவை சொல்றது? இப்படி எல்லாம் பண்ணா இவனை ஊருக்குள்ள இருக்க விடுறதே கஷ்டம். வர சொல்லு. என்னடா மறுபடியும் பணம் கம்மியா கொண்டு வந்திருக்கியான்? என்கிட்ட இப்படி பண்ணக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதா?
ஐயா, இந்த தடவை விளைச்சல் ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சதுங்க. கையில காசு எதுவும் இல்லைங்க. இந்த முறை உங்க கடனை தீர்க்க முடியலைங்க. 200 ரூபா மட்டும் கொண்டு வந்திருக்கேங்க. தயவு செஞ்சு இந்த காசை வாங்கிக்கோங்க ஐயா.
இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியே எனக்கு தெரியாது. எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை அசலும் வட்டியுமா இன்னைக்கே கொடுத்தாகணும். போன தடவை கூட நீ 200 ரூபாய் குறைச்சே கொடுத்த. இப்படி செஞ்சனா உன் நிலத்துக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருந்தல்ல.
அப்படி சொல்லாதீங்க ஐயா. இந்த வேலையும் இல்லாம போச்சுன்னா என் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் எப்படி வாழ்றதுங்க ஐயா? கொஞ்சம் பெரிய மனுஷன் பாருங்க ஐயா.
சரி, பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. பாக்கி 300 ரூபாய் பணத்துக்கு அதுக்கு வட்டியா மாசம் 15 ரூபாய் கொடுத்துரு. அடுத்த விளைச்சல்ல மொத்த பணத்தையும் நீ கொடுத்தாதான் உன் நிலத்துல விவசாயம் பண்ணவே விடுவேன். இல்லைன்னா இந்த ஊரை விட்டே நீ காலி பண்ணிடணும். சரி போ.
ஐயா, பாவம் ரங்கம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க ஐயா. கொஞ்ச நாளாவே அவன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போனதால பட்டணத்துக்கு கூட்டிட்டு போய் வைத்தியம் பார்த்தான். அதுக்கே பணம் நிறைய செலவாயிடுச்சுன்னு சொன்னான்.
இங்க பாரு, இப்படி ஒவ்வொருத்தர் மேலேயும் நம்ம பாவம் பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் நம்மள எவனும் மதிக்க மாட்டான். ஏயா, எனக்கு மட்டும் பணம் என்ன சும்மா வருதா என்ன? கஷ்டம் எல்லாருக்கும் தான் இருக்கும். இவனெல்லாம் சரி போகட்டும்னு விட்டுன்னு வையே, ஊர்ல இருக்கிற மத்தவங்களும் பணத்தை குறைச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவனுங்களுக்கெல்லாம் பாவம் பாக்குறத விட்டுட்டு போய் உன் வேலையை பாரு. ஓ.
இப்படி சந்திரசேகரன் தன்னோட ஊர்ல இருக்கிற மக்களை கேவலமா பாக்குறதோட மட்டும் இல்லாம அவங்கள அவமானப்படுத்துவாரு. இத பார்த்து சகிக்க முடியாம ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரு இடத்துல ஒண்ணு கூடுறாங்க.
என் கையில இப்ப ஒத்த பைசா கூட இல்லை. மொத்தத்தையும் அந்த ஜமீன்தாரே வாங்கிட்டார். இன்னும் ஒரு வருஷத்துக்கு என் பொண்டாட்டி குழந்தைங்களை நான் எப்படி காப்பாத்துறது?
உனக்கு மட்டும் இல்ல, ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் அவர் இப்படிதான் பண்றாரு. நம்ம நிலத்தை அநியாயமா அசல வட்டியும் கொடுக்கலன்னு அவருக்கு சொந்தமாக்கிட்டாரு. நமக்குன்னு சொந்தமா காணி நிலம் கூட இல்ல. அந்த பண்ணையார் சொல்றதா நம்ம கேட்டாகணும். ஆனா இப்படியே இருந்தா நம்ம பசியோட தான் இருக்கணும். இதுல இருந்து நமக்கு விமோச்சனமே இல்லையா?
என்ன பண்றது, நம்ம வாழ்க்கையெல்லாம் அவரை நம்பி தானே இருக்கு. அவருக்கு அனுசரிச்சா தான் நம்ம ஊர்லயே இருக்க முடியும். இல்லைன்னா வட்டிங்கிற பேர்ல இருக்கிற வீட்டையும் அவர் எழுதி வாங்கிட்டு நம்மள ஊரை விட்டே விரட்டி விட்டுருவாரு.
நாம இப்படி கையால் ஆகாதவங்களா இருக்கிறதுனாலதான் அவன் நம்மளை இப்படி ஆட்டி வச்சிட்டு இருக்கான். இனி இந்த மாதிரி நடக்க விடக்கூடாது. எப்படியாவது அவன்கிட்ட இருக்கிற நம்ம பூமியை சொந்தமாக்கிக்கணும்.
அந்த பண்ணையார் ஏற்கனவே ரொம்ப மோசமான ஆளு. அவரை எதிர்த்து இந்த ஊர்ல நம்மளால இருக்க முடியுமா? இதெல்லாம் நடக்காத காரியம்.
ஏன் நடக்காது? நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்தோம்னா அவனால நம்மள எதுவும் பண்ண முடியாது. அநியாயமா நம்ம கிட்ட இருந்து புடுங்கின நிலத்தை திருப்பி கொடுக்க சொல்லி கேட்போம்.
அவரை எதிர்க்கிறதுக்கு நானும் தயாரா இருக்கேன். இப்படி பயந்துகிட்டே உட்கார்ந்திருந்தா நம்ம பசியிலேயே சாக வேண்டியதான்.
நாளைக்கே அவன்கிட்ட போய் மரியாதையா நம்ம நிலத்தை நம்ம கிட்ட ஒப்படைக்க சொல்லி கேட்போம். உங்க எல்லார் சார்பா நானே பேசுறேன். பயப்படாம என் பின்னாடி வர்றதுக்கு நீங்க எல்லாம் தயார் தானே?
எனக்கு சம்மதம் தான். ஆனா நம்ம போறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா யோசிச்சுக்கணும். ஏதாவது தப்பு நடந்துச்சு ஜென்மத்துக்கு நம்ம நிலத்தை வந்துட்டு வாங்க முடியாது.
நீங்க எப்படிலாம் பயந்துகிட்டு இருந்தா எப்பவும் இப்படியே இருக்க வேண்டியதுதான்.
நான் உங்களுக்கு துணையா இருக்கிறத வாக்கு கொடுக்கறேன். நாளைக்கு அவனை ஒரு கை பாத்துருவோம். தயாரா இருங்க.
இப்படி நாகராஜோட தலைமையில கிராமத்தாளுங்களை ஒண்ணு சேர்ந்து பண்ணையார் வீட்டுக்கு போய் தான் நிலத்தெல்லாம் குடுக்க சொல்லி கேக்குறாங்க.
என்ன தைரியம், என்ன எதிர்க்கிறதுக்கு ஊர்ல இருக்கிற எல்லாரையும் திரட்டிட்டு வரியா?
அநியாயமா எங்க நிலத்தெல்லாம் பறிச்சிட்டீங்க. அது மட்டும் இல்லாம புயல் வந்தாலும் வறட்சி ஆனாலும் வட்டி கொடுத்தே ஆகணும்னு சொல்றீங்க. இல்லன்னா அதிக வட்டி வசூல் பண்றீங்க. இப்படியே போச்சுன்னா நாங்க பசியில சாக வேண்டியதுதான்.
ஆமா, இன்னில இருந்து உன் ஆட்டத்தை இதோட நிறுத்திக்க. எங்க நிலத்தை எங்களுக்கு திருப்பி கொடுத்தே ஆகணும். அப்படி இல்ல எல்லாரும் சேர்ந்து ஒண்ணா என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது.
பாத்தீங்களா இவங்களோட ஆவேசத்தை? நான் மட்டும் இவங்களுக்கு ஒரு சைகை காட்டினா இவங்க இதே இடத்துல உங்களை கொன்னு போட்டுருவாங்க. ஐயா, எல்லாரும் ரொம்ப ஆவேசத்துல இருக்காங்க. இப்ப நாம அவங்க கிட்ட சண்டை போடுறது அவ்வளவு நல்லது இல்லைங்க. இப்போதைக்கு ஏதாவது சாக்கு சொல்லி இங்க இருந்து அனுப்பி வச்சிருங்க. இல்லைன்னா இவங்களுக்கு இருக்க ஆவேசத்துல என்ன வேணாலும் பண்ணிருவாங்க.
இவனுங்க இப்படி எல்லாம் பண்ணுவாங்கங்கிறியா? சரி பாத்துக்கிறேன். ஆ சரி சரி, ஆவேசப்படாதீங்க. இதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். எனக்கு ஒரு 2 நாள் அவகாசம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்றேன்.
சரி, உங்களுக்கு 2 நாள் நாங்க அவகாசம் தரோம். எங்க நிலம் மட்டும் எங்களுக்கு கிடைக்கல,
2 நாள் கழிச்சு உங்க பிரச்சனைக்கு ஒரு வழி பண்றேன்னு சொல்றேன்ல. எல்லாரும் போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, போங்க.
அதுக்கப்புறம் அங்கிருந்து எல்லாரும் போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில நாகராஜன் வீட்டுக்கு போலீஸ்காரங்க வராங்க.
நாகராஜ், நீ தான் ஜமீன்தார் வீட்டுல இருந்த நகையையும் பணத்தையும் திருடிட்டு போயிட்டன்னு ஜமீன்தார் உன் பேர்ல புகார் கொடுத்திருக்காரு. உன் வீட்டை உடனே சோதனை பண்ணியாகணும்.
நான் எந்த திருட்டும் பண்ணலங்க ஐயா. வேணும்னு தான் அவர் என் மேல பொய் புகார் கொடுத்திருக்காரு.
முதல்ல உன் வீட்டை சோதனை பண்ணதுக்கு அப்புறம் பேசிக்கலாம். கான்ஸ்டபிள்ஸ், இவனோட வீட்டை நல்லா சோதனை பண்ணுங்க.
ஐயா, நான் எந்த திருட்டும் பண்ணலைங்க. எங்க கிராம ஆளுங்க மொத்தமா எங்க நிலத்தை கேட்டதுக்காக அவர் என் மேல இப்படி பொய் புகார் கொடுத்திருக்காரு.
இதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். என்னாச்சு, ஏதாவது கிடைச்சதா?
ஐயா, இத பாருங்க ஐயா, இந்த நகை பணம்லாம் இவன் வீட்டுல தான் இருக்கு. இதுல இருக்கிறதெல்லாம் பண்ணையார் சொன்ன மாதிரி தான் இருக்கு.
இப்ப என்ன சொல்ல போற நாகராஜ்? இந்த நகை பணம் எல்லாம் உனக்கு எங்க இருந்து வந்துச்சு?
ஐயா, இதெல்லாம் என் வீட்டுல எப்படி வந்ததுன்னு எனக்கே தெரியாது. இதெல்லாம் அவரு செஞ்ச வேலை தான். வேணும்னு இந்த நகையை கொண்டாந்து என் வீட்டுல வச்சுட்டு என்னை இப்படி குற்றவாளியாக்கிட்டாரு.
திருட சிக்கினதுக்கு அப்புறம் இப்படிதான் ஏதாவது பேசுவான். வா, இனி எது சொல்றதா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து சொல்லு.
தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க ஐயா, நான் சத்தியமா திருடலைங்க ஐயா.
இப்படி சந்திரசேகர திருட்டுத்தனமா பணத்தையும் நகையையும் நாகராஜன் வீட்டுல வச்சுட்டு திருடிட்டான்னு சொல்லி நாகராஜனுக்கு சிறை தண்டனை கிடைக்கிற மாதிரி செஞ்சிடறாரு.
இப்ப பாத்தியா, நான் தான் முதல்ல இருந்து சொல்லிட்டே இருந்தேன்ல, நம்ம பண்ணையார் ரொம்ப மோசமான ஆளு. நாகராஜ் தான் திருடுனான்னு பொய் புகார் கொடுத்து அவனை ஜெயில போட்டு நம்ம நிலத்தை பத்தி இனிமேல் பேசக்கூடாதுங்கிற மாதிரி செஞ்சிட்டாரு.
இனி பண்ணையார்கிட்ட இருந்து நம்மள யாராலையும் காப்பாற்ற முடியாது. நாகராஜ் திரும்பி வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஆயிடுமா.
நாகராஜ தண்டனை காலெல்லாம் முடிஞ்சு திரும்பி வந்தானா பண்ணையார் அவன் எதுவும் பண்ண மாட்டான்.
இந்த விஷயம் நாகராஜ பையன் சிவராமனுக்கு எதுவும் தெரியாது. அவன் எங்கேயோ தூரத்துல இருக்கிற பட்டணத்துல படிச்சுக்கிட்டு இருக்கான். அவனுக்கு கடுதாசி போட்டிருக்கேன், சீக்கிரம் வந்துருவான்.
இப்படி விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு 2 நாளுக்கு அப்புறம் சிவராமன் ஊருக்குள்ள வராரு.
என்ன அநியாயம் நடந்திருக்கு? இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி எல்லாரும் அடிமையாவே வாழ்வீங்க? அந்த பண்ணையாரோட திமிரையும் கொட்டத்தையும் அடக்கணும். அதுக்கு நாம எல்லாரும் ஒன்னா ஒத்துமையா இருக்கணும்.
வேணாண்டா சிவராமா, இப்படி எல்லாம் பேசாத. உங்க அப்பாவை திருடன்னு இழுத்துட்டு போய் ஜெயில போட்டுட்டாங்க. இப்ப நீயும் ஏதாவது செஞ்சா உன் மேலேயும் ஏதாவது குற்றத்தை சுமத்தி உன்னையும் இந்த ஊர்ல இல்லாத மாதிரி செஞ்சிருவாரு.
என்னதான் நடந்துச்சு? அந்த நகை பணம் எல்லாம் எங்க வீட்டுக்கு எப்படி வந்துச்சு? அப்பாவுக்கு தெரியாம யாரு வீட்டுல கொண்டு வந்து வச்சாங்க?
இது அவன் கிட்ட கேட்டா அவன் எப்படிப்பா சொல்லுவான்? என்ன கேளு, நான் சொல்றேன்.
மாமா, நீங்களா?
நீங்க எங்க கூட இருக்கிறது பண்ணையாருக்கு தெரிஞ்சா உங்க வேலை போயிட போகுது.
போனா போகட்டும்டா. இப்படி கொடூர புத்தி இருக்கிறவன்ட்ட வேலை செய்யறத விட நான் சும்மா இருந்தாலும் பரவாயில்ல. அதெல்லாம் இருக்கட்டும். உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னா, ஊர்க்காரங்க எல்லாரும் பண்ணையார் வீட்டுக்கு வந்து அங்க எல்லாரும் சத்தம் போட்டுட்டு போனதுக்கு அப்புறம்,
இங்க பாரு சேகரா, இந்த நகை பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் இன்னைக்கு ராத்திரி அந்த நாகராஜன் வீட்டுல எப்படியாவது வச்சுட்டு வந்துடு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நான் பாத்துக்கிறேன்.
ஐயா, அந்த நாகராஜ் ஏற்கனவே ரொம்ப முரட்டுக்காரங்க. நான் சிக்கன ஊர்ல இருக்கிறவங்களாம் கூட்டி என்ன அடிச்சே கொன்னுடுவான்.
அவனுக்கு தெரியாம வேலையை கச்சிதமா முடிப்பண்ணுதான் உன்னை கூப்பிட்டேன். நீயே இப்படி சொன்ன எப்படி? உனக்கு இன்னொரு 40 ரூபா சேர்த்து தரேன். ஒருவேளை நீ அங்க போறத நாகராஜன் பாத்துட்டான்னா உடனே தடியால அவன் மண்டையை உடைச்சிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடு.
சரிங்க ஐயா, நான் வேலையை முடிச்சிட்டு வந்து உங்ககிட்ட பணத்தை வாங்கிக்கிறேன்.
இப்படி பக்கத்து ஊர்ல இருக்கிற சேகரை வச்சு அந்த பணம் நகை எல்லாத்தையும் உங்க வீட்டுல வச்சுட்டு அடுத்த நாள் காலையில போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு திருட்டு பட்டத்தை சுமத்தி உங்க அப்பாவை அவன் ஜெயிலுக்கு அனுப்பிட்டான்.
இப்படிலாம் தப்பு பண்றாரா? இதுக்கப்புறம் இவரை சும்மா விடக்கூடாது. இதை பாருங்க மாமா, நீங்க எங்களுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சீங்கன்னா அந்த பண்ணையாருக்கு தகுந்த புத்தி புகட்டுறேன். என்ன சொல்றீங்க?
அப்படியே செஞ்சிடலாம்ப்பா. ஆனா என்ன செஞ்சாலும் ஜாக்கிரதையா செய்யணும்.
அவர்கிட்ட நம்ம நேருக்கு நேரா மோதனா சிக்கல்ல மாட்டிப்போம். அப்படி இல்லாம நம்ம புத்திசாலித்தனமா அவரை எதிர்கொள்ளணும். ஒரு வேலை செய்யுங்க மாமா, நீங்க ஒரு 2 நாள் ஏதாவது வேலை இருக்குன்னு சொல்லி இந்த ஊர்ல இருந்து அவரை நீங்க வெளியே கூட்டிட்டு போயிடுங்க. அதுக்கப்புறம் மற்ற விஷயங்களை நான் பாத்துக்கிறேன்.
உன்னோட யோசனை நல்லா இருக்கா? ஆனா
நீங்க எதுவும் யோசிக்காதீங்க மாமா. அவர் எப்படியாவது இந்த ஊர்ல இல்லாத மாதிரி செய்யுங்க. சரியா 2 நாள் ஆனதுக்கு அப்புறம் சாயந்தரம் நேரமா நான் சொன்ன மாதிரி அவரை திருப்பி கூட்டிட்டு வாங்க போதும்.
சரி, ஜாக்கிரதப்பா. ஏதாவது தப்பு நடந்துச்சு என் பேரை வெளியில சொல்லாம இருந்தா போதும்.
இப்படி சிவராமனோட யோசனை பிரகாரம் அடுத்த நாள் காலையில,
ஐயா, நம்ம சின்னையா பட்டணத்துல படிச்சுட்டு இருக்காரு இல்லையா? அம்மாவும் அங்கதான் இருக்காங்க. ரொம்ப நாளா நீங்க பட்டணத்து பக்கமே போகல. ஒரு 2 நாள் அங்க போய் அவங்கள பார்த்துட்டு தங்கி இருந்துட்டு வரலாம்ல.
ஆமாயா, நீ சொன்னதும் சரிதான். ஆனா இன்னும் ஒரு 2 மாசத்துல பண்டிகை வருதுல்ல, அவங்களே ஊருக்கு வர போறாங்க. இப்ப நான் அங்க போயிட்டு வந்தா நல்லா இருக்குங்கிறியா? பிரயாணத்துக்கு செலவு வேற ஆகும்.
பட்டணத்துக்கு போறது நீங்க சும்மா அவங்கள பாக்கறதுக்காக மட்டும் இல்லைங்க ஐயா. பட்டணத்துக்கு பக்கத்துல இருக்கிற புதன் சந்தையில கஷ்டத்துல இருக்கிற விவசாயி அவரோட நிலத்தை விற்க போறாராம். அது ரொம்ப கம்மி விலைக்கு வர்றதா சொல்றாங்க. அந்த நிலத்தை நாம சொந்தமாக்கிக்கிட்டோம்னா அந்த நிலத்துல இருந்து நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் இல்லையா? நம்ம தாமதப்படுத்தினா அப்புறம் வேற யாராவது வாங்கிருவாங்க ஐயா.
அப்படியா? சரி, அப்ப நாளைக்கு காலையிலேயே நாம கிளம்பலாம். நான் சொன்னேன்னு சொல்லி சுப்பிரமணியன் கடையில இனிப்பு பலகாரங்களை வாங்கிட்டு வா. என் பையனுக்கு அவன் கடை இனிப்புனா ரொம்ப பிடிக்கும்.
அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேங்க ஐயா. நாளைக்கு நீங்க கிளம்ப தயாரா இருங்க.
அதுக்கப்புறம் பண்ணையார் குமாஸ்தாவையும் கூட்டிக்கிட்டு பட்டணத்துல இருக்கிற தான் மனைவியையும் மகனையும் பார்க்க போறாரு. இங்க பண்ணையார் வீட்டுக்கு போற வழியில சிவராமனும் ரங்கனும் சேர்ந்து,
ரங்கண்ண, நம்ம இங்க தோண்டலாம். இதுதான் சரியான இடம். ஆமா ஆமா, இதுதான் சரியான இடம். பண்ணையாரு இந்த வழியா தான் வீட்டுக்கு போவாரு.
ரங்கண்ணே, சீக்கிரமா பண்ணுங்கண்ணே. இன்னும் நம்ம ஆழமா தோண்டணும். 3 ஆளுங்க ஆழம் இருக்கணும்.
நாம 2 பேர் மட்டும் இல்லாம இன்னும் ஒரு 2 பேரை உதவிக்கு கூப்பிட்டு இருந்தா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இதை பாருங்கண்ணே, இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா அப்புறம் பண்ணையார்கிட்ட இது எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. நாம போட்ட திட்டம் எல்லாம் வீணா போயிடும். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தோணுனா வேலையை முடிச்சிடலாம்.
இப்படியே ரொம்ப நேரம் தோண்டினதுக்கு அப்புறம்
ரங்கண்ணே போதுண்ணே, குழிக்கு இந்த அளவு ஆழம் சரியா இருக்குண்ணே. சீக்கிரம் மேலே போலாம், நேரமாயிட்டே இருக்கு. இன்னும் நம்ம பண்ண வேண்டிய வேலை நிறையா இருக்கு. வாங்கண்ணா மேலே போலாம்.
எல்லாம் இது வரைக்கும் நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துரும்ல.
பார்க்கலாண்ணே, எல்லாமே நம்ம குமஸ்தா மாமா கையில தான் இருக்கு. அவரு நமக்கு உதவி செய்யறேன்னு வாக்கு கொடுத்துட்டு தானே பண்ணையார பட்டணத்துக்கு கூட்டிட்டு போனாரு. இதுல இருந்து பண்ணையார் தப்பிச்சாருன்னா அதுக்கப்புறம் பண்ணையாரை எதிர்க்கிறது ரொம்ப கஷ்டம்.
என்னமோ எல்லாம் அந்த கடவுள் செயலு. நம்ம ஊருக்கு நல்லது நடக்கணும்னு தான் நான் இப்படி செய்யறேன்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல தோண்டின குழி வெளிய தெரியாம இருக்க புற்களை வச்சு மூடிடுறாங்க. அடுத்த நாள் காலையில சந்திரசேகரன் குமாஸ்தாவோட திரும்பி வந்துட்டு இருக்கும்போது,
குருசாமி நிலத்தை விற்க போறான்னு சொன்ன இந்த தப்பான தகவலை யார் கொடுத்தா உனக்கு? உன்னால 2 நாள் நான் பயணம் பண்ணி அலுத்து போயிட்டேன்.
என்னமோங்க ஐயா, எனக்கு என்ன தெரியும்? எனக்கு யாரோ சொன்னாங்க, அது உண்மைதான்னு நம்பி அந்த நிலத்தை பார்க்க போனோம். நிலம் வாங்க முடியலன்னா இப்ப என்னங்க ஐயா? சின்னையாவையும் அம்மாவையும் பார்த்துட்டு வந்துட்டீங்கல்ல.
அதுவும் சரிதான். நான் அங்க போனதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்ன நிலத்தை வாங்க முடியலங்கிறதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு.
சரிங்க ஐயா, நீங்க போங்க. எனக்கு வீட்ல ஒரு சின்ன வேலை இருக்கு, அதை முடிச்சிட்டு வந்துடுறேன்.
அதுக்கப்புறம் சந்திரசேகரன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது வழியில,
அப்பா ரொம்ப சோர்வா இருக்கு. சீக்கிரம் போய் வெந்நீர்ல குளிச்சுட்டு நல்லா ஓய்வு எடுக்க வேண்டியதான். ரொம்ப பசியா இருக்குதே. ஐயோ அப்பா, இங்க என்ன, இங்க இவ்வளவு பெரிய குழி இருக்கு. இது எப்படி இங்க வந்துச்சு? அம்மா, நான் நடந்து வந்துகிட்டு இருக்கும்போது இது என் கண்ணுக்கு தெரியலையே. சாதாரண புல்லு இருந்த மாதிரி தானே இருந்தது. இவ்வளவு பெரிய குழி எப்படி வந்தது? யாராவது இருக்கீங்களா? உங்களதான் வெளியே யாராவது இருக்கீங்களா?
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல கிராமத்தாளுங்கெல்லாம் அந்த குழிக்கிட்ட வந்து சேர்றாங்க. அவங்கள பார்த்த பண்ணையாரு,
என்னடா பாத்துக்கிட்டே நிக்கிறீங்க? என்ன மேல தூக்குங்கடா.
என்னது, உங்களை நாங்க மேல தூக்கணுமா? உங்களை மேல தூக்குனா எங்களுக்கு என்ன லாபம்?
என்னடா இப்படி சொல்ற? ஒரு சக மனுஷன் குழியில விழுந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, உனக்கு கருணையே இல்லையடா. என்ன மேல தூக்குங்க.
ஒரு சக மனுஷன் கஷ்டப்பட்டானா கண்டிப்பா நாங்க மேல தூக்கி இருப்போம். ஆனா விழுந்தது மனுஷன் இல்லையே, பண்ணையார் சந்திரசேகரன்.
என்ன, நான் மனுஷன் இல்லையா? என்னடா ஆச்சு உங்களுக்கெல்லாம்? ஏண்டா இவ்வளவு பெரிய குழி என் வீட்டுக்கிட்ட எப்படிடா வந்துச்சு? எத்தனையோ தடவை இந்த பக்கம் நான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன், என் கண்ணுக்கு இது தெரிஞ்சதே இல்லையடா. திடீர்னு எப்படா இங்க இவ்வளவு பெரிய குழி ஏற்பட்டுச்சு? பார்த்தா நீங்க எல்லாரும் சேர்ந்து இத பண்ண மாதிரி தெரியுது.
நாங்க ஒன்னும் எதுவும் பண்ணலைங்க ஐயா. எல்லாருமே உங்க மேல ரொம்ப மரியாதை வச்சிருக்காங்க.
அப்படி மரியாதை வச்சிருக்க நீங்க என்ன மேல தூக்காம ஏன்டா பேசிக்கிட்டே இருக்கீங்க? என்ன மேல தூக்குங்கடா. வேணும்னா உங்களுக்கு 10 ரூபா பணம் கொடுக்கறேன்.
அப்பா, 10 ரூபா பணம் கொடுக்கறாராம். வாங்க வாங்க, யாராவது வந்து அவரை மேல தூக்கி அவர் கொடுக்குற 10 ரூபாவை வாங்கிக்கோங்க.
10 ரூபா பத்தலன்னா 100 ரூபாய் கொடுக்கறேன்டா. என்ன மேல தூக்குங்கடா.
நீங்க 1000 ரூபா கொடுத்தாலும் உங்களை மேல தூக்குறதுக்கு இந்த ஊர்ல யாரும் தயாரா இல்ல. நாங்க எல்லாரும் கிளம்புறோம்.
டேய் டேய், அப்படி போவாதீங்கடா. நீங்க தூக்கலனாலும் பரவாயில்லடா. என் குமாஸ்தா சுப்பையா கொஞ்சம் கூப்பிடுங்கடா. அவன் வந்தா என்ன உடனே மேல தூக்கிடுவான்டா. அப்படா சுப்பையா வந்துட்டியா? என்ன மேல தூக்குடா.
ஐயா, உங்களை மேல தூக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனா இவங்க உங்களை மேல தூக்க கூடாதுன்னு சொல்றாங்க. நான் இப்ப உங்களை மேல தூக்க முயற்சி பண்ணேன்னா என்னையும் குழியில தள்ளி விட்டுருவேன்னு சொல்றாங்க ஐயா.
என்னடா ஊர்ல எல்லாரும் சேர்ந்து என்ன வேணும்னு இந்த குழிக்குள்ள விழற மாதிரி செஞ்ச மாதிரி இருக்கு. தயவு செஞ்சு என்ன மேல தூக்குங்கடா.
பண்ணையாரு அங்கிருந்த எல்லார்கிட்டயும் ரொம்ப கெஞ்சுறாரு. ஆனா யாரும் அவரை மேல தூக்க முன் வரல. ராத்திரி வரைக்கும் யாருமே அவரை மேல தூக்கல. இப்படி இருக்கும்போது,
ஏய், எனக்கு ரொம்ப பசிக்குதுடா. எனக்கு சாப்பிடறதுக்காக ஏதாவது கொடுக்கடா. பசியில இங்கே செத்துருவோம் போல் இருக்குடா.
ஐயோ, பண்ணையாருக்கு ரொம்ப பசிக்குதாண்டா. சரிங்க பண்ணையாரே, இந்தாங்க இந்த 10 ரூபா பணத்தை வச்சு நல்லா சாப்பிடுங்க.
10 ரூபாய வச்சு நான் என்னடா பண்ண முடியும்? இந்த குழியில சாப்பாடு யாரா விக்கிறாங்க? தயவு செய்து ஏதாவது சாப்பிடுறதுக்கு கொடுங்கடா.
உங்களுக்கு திங்கறதுக்கு வேணும்னு சொல்றீங்களா? ஆளுக்கு ஒரு 10 ரூபா கொடுங்க, பண்ணையார் ஐயாவுக்கு போடுவோம். அவர் அந்த பணத்தை சாப்பிடுவார்.
இந்த பணத்தை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்? டேய், எனக்கு குடிக்கிறதுக்காக தண்ணி கொடுங்கடா.
ஐயோ, என்னங்க தப்பு என்ன பண்ணான்னு கேக்குறீங்க? உங்களுக்கு பணம் தானே முக்கியம். அதை வச்சு உங்களுக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோங்க. இந்தாங்க, வேணா இந்த 10 ரூபாயும் போடுற, நீங்களே வச்சுக்கோங்க.
பண்ணையார் என்ன கேட்டாலும் ஊர்க்காரங்க எல்லாம் பணத்தை மட்டுமே போட்டுட்டு இருந்தாங்க. இப்படியே ஒரு நாள் கடந்து போகுது.
ஏய், இந்த பணத்தை வச்சு நான் என்னடா பண்ண போறேன்? தயவு செஞ்சு என்ன மேல தூக்குங்கடா. நீங்க எவ்வளவு பணம் கேட்கறீங்களோ அவ்வளவு கொடுக்குறேன்டா. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தனா நான் இங்கே செத்துருவேன்டா.
இப்பவாது உங்களுக்கு புரியுதா பணத்தால வாங்க முடியாதது நிறைய இருக்குன்னு? இந்த பணத்துக்காக தானே நீங்க ஊர்ல இருக்கிற ஆளுங்க எல்லாரையும் ரொம்ப கொடுமைப்படுத்தி அவங்க நிலத்தை பறிச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அதிக வட்டிகள் வசூல் பண்ணீங்க. இப்போ உங்களுக்கு தேவையான பணம் இந்த குழிக்குள்ள இருக்கு. ஆனா நீங்க ஒரு பைசாவை கூட உபயோகப்படுத்தல.
தம்பி, எனக்கு புத்தி வந்துடுச்சு. உங்க நிலத்தை உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன். அது மட்டும் இல்ல, உங்க அப்பாவையும் ஜெயில இருந்து விடுதலை ஆகிற மாதிரி செய்யறேன். தயவு செஞ்சு என்ன மேல தூக்குங்கப்பா.
முதல்ல உங்க குமஸ்தா மூலம் அவங்கவுங்க நிலத்தை அவங்கவுங்க கிட்ட ஒப்படைக்க சொல்லுங்க. அவங்க கிட்ட அநியாயமா வசூல் பண்ண பணத்தை உடனே அவங்களுக்கு திருப்பி கொடுங்க.
குமாஸ்தெல்லாம் வேணாம், நானே அவங்கவுங்க பத்திரத்தை கொடுத்துடுறேன். என்ன நம்புங்க.
பணத்தால எதையும் வாங்க முடியாதுன்னு புரிஞ்சுகிட்ட பண்ணையாரு புத்தி வந்து எல்லாருக்கும் அவங்களோட நிலப்பத்திரத்தை திருப்பி கொடுத்தது மட்டும் இல்லாம வட்டியா வசூல் பண்ண பணத்தையும் திருப்பி கொடுத்துடுறாரு. சிவராமனுடைய அப்பாவையும் ஜெயில இருந்து விடுதலை செஞ்சிடுறாரு. சிவராமனுடைய இந்த காரியத்தால ஊர்ல இருக்கிற மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.